Hi hello welcome to my channel. இன்றைக்கி டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரோபயோட்டிக் நம்ம அதிகப்படியாக எடுத்துக்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 10 நன்மைகளை தான் ப்ரீஃபாகவே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஹெர்பலைஃப் ஃபுட்டு மூலியமாகவே ஈஸியாகவே weight loss, weight gain, BP, sugar, thyroid, cholesterol இந்த மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஈஸியாகவே நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ ப்ரோபயோட்டிக் அப்படின்னா என்ன? அதாவது குட் பாக்டீரியாஸை தான் ப்ரோபயோட்டிக்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரோபயோட்டிக்கை நம்ம அதிகப்படியாக எடுத்துக்கிறதால ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடல் சம்பந்தமான வியாதிகள், அதாவது டைரியா, டிசென்ட்ரி இந்த மாதிரியான குடலில் ஆரம்பிக்கிற இன்ஃபெக்ஷனை சரி செய்யறதுக்கு இந்த ப்ரோபயோட்டிக் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த ப்ரோபயோட்டிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. அண்ட் தேர்ட் பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோலில் வைக்குது. இதனால நம்ம இருதய ஹெல்த் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்படுது. அண்ட் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அலர்ஜி, தோல் வியாதி இதுக்குமே இந்த ப்ரோபயோட்டிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா. ஆஸ்துமா அப்படின்னா என்ன? அதாவது நம்ம மூச்சு குழலில் இருக்கிற ஒரு வித அலர்ஜி தான் இந்த ஆஸ்துமா. ஸோ இதுக்குமே வந்து இந்த ப்ரோபயோட்டிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக நம்ம எதிர்ப்பு சக்தியை கூட்டுதுங்க. ஸோ கெட்ட பாக்டீரியா நம்ம பாடியில் சேர விடாமல் கெட்ட பாக்டீரியா மூலம் நமக்கு இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாக்குது. ஸோ குட் பாக்டீரியாஸோட அளவு அதிகரிக்கிறதால இந்த குட் பாக்டீரியா நம்ம பாடியில் இருக்கிற பேட் பாக்டீரியாஸை அழிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. அண்ட் செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த நல்ல பாக்டீரியா நம்ம குடல்ல ரிலீஸ் பண்ற ஒரு வகையான chemical short chain fatty acid SCFA அப்படின்னு சொல்லப்படுற இந்த கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடல்ல ரிலீஸ் பண்ணுறதால நம்ம உடல் எடை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லப்படுது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே இந்த ப்ரோபயோட்டிக் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லப்படுது. So keto diet, low carbo டயட்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு E2 related probiotic food எடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் எயித் ஒன் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஏதாவது குடலில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, அதாவது டைரியா வந்துடுச்சு அப்படின்னா நாமளே ஆன்டிபயோட்டிக் மாத்திரையை வாங்கி எடுத்துக்கிறோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா ஆன்டிபயோட்டிக் இன்டியூஸ்டு டைரியா, அதாவது ஆன்டிபயோட்டிக்னாலேயே டைரியா வருது. வேற சளி இருமலுக்காக மாத்திரை எடுக்கும்போது அது நம்ம குடல்ல இருக்கிற கெட்ட பாக்டீரியா மட்டும் இல்ல, நல்ல பாக்டீரியாவும் சேர்த்து அழிச்சிடுது. ஸோ அப்போ ஆன்டிபயோட்டிக்னால வரக்கூடிய டைரியா அப்படின்னு காம்ப்ளிகேஷன் வருது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் என்னதான் வேற மற்ற ஆன்டிபயோட்டிக் மாத்திரை போட்டாலும் சரியாகவே ஆகாது. ஸோ இதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் குட் பாக்டீரியாஸை அதிகப்படியாக நம்ம உற்பத்தி செஞ்சாதான் இதுக்கு ஒரு குட் சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இந்த வகையில் நீங்கள் ப்ரோபயோட்டிக் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அண்ட் நைன்த் ஒன் பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம், அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு வலிச்சு மோஷன் போவாங்க.
ஸோ இவங்களுக்கும் இந்த ப்ரோபயோட்டிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் 10th one பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரோபயோட்டிக் கேன்சருக்கு எதிராக வேலை செஞ்சு நம்ம உடம்புல கேன்சர் வராமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த ப்ரோபயோட்டிக் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிகப்படியான ப்ரோபயோட்டிக் உங்கள் பாடியில் இன்டேக் பண்ணும்போது, அதாவது குட் பாக்டீரியாஸை இன்டேக் பண்ணும்போது இவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எந்த ஃபுட்டெல்லாம் எடுத்தால் இந்த ப்ரோபயோட்டிக், அதாவது குட் பாக்டீரியாஸ் அதிகப்படியாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷன் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.